சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்தன அறிவிந்திடு மழலை முகபதிகம் அண்ணாமலை தொழுவார்வினை வலுவா வண்ணமருமே, அண்ணாமலை தொழுவார்வினை வலுவா வண்ணமருமே. திருச்சிற்றம்பலம். Thirupugazh adimai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி சிந்திக்க போகிறோம்னா, இன்னும் ஐந்து ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்குள்ள மகாலய பக்ஷம் ஆரம்பிக்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அது அதுக்கு அடுத்த நாளிலிருந்து மகாலய பக்ஷம். இந்த மகாலய பக்ஷம்னா இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு விசேஷமான நாட்கள் தான். இதுக்கு அடுத்து நவராத்திரி வருது, அதை எல்லாருமே கொண்டாடுவோம். நவராத்திரி முடிஞ்ச கையோட தீபாவளி வரும், அதையும் சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ அழகாக அற்புதமாக கொண்டாடுவோம். அதே மாதிரி எல்லாரும் கண்டிப்பாக வணங்க வேண்டிய, போற்றி துதிக்க வேண்டிய முக்கியமான நாள் இந்த பதினைந்து நாட்கள் மகாலய பக்ஷம். இந்த மகாலய பக்ஷம் யாருக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, பரமேஸ்வரனுக்கானதும் இல்லை, பரமேஸ்வரிக்கானது இல்லை, கந்த கடவுளுக்கானது இல்லை, நம்மளுடைய முன்னோர்களுக்கானதுங்க. நம்மளோட தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, நம்ம அவங்களோட முன்னோர்கள், நம்மளை நம்மளை பெற்றவங்க, அவங்கள பெற்றவங்க, அப்படி நமக்கு முன்னாடிலாம் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கான நாட்கள் தான். குறிப்பாக சொல்லணும்னா நம்ம பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னென்னா, நீ மனுஷனாக பிறந்தீன்னா உன்னுடைய முன்னோ முன்னாடி தலைமுறைக்கு ஒன்று நீ பண்ணணும், அதே மாதிரி உன்னோட பின்னாடி தலைமுறைக்கு ஒன்று பண்ணணும். அப்படி நம்மளோட முன்னாடி இருந்த தலைமுறைக்கும் நம்மளோட முன்னோர்களுக்கும் நம்மளோட தாத்தா பாட்டி, நம்மளோட கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டிக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான கடமை தான் இந்த தர்ப்பணம். முதல்ல இந்த பித்ருக்கள் அப்படின்னு சொல்கிறதே இவங்களை தான். நம்மளோட தாத்தா பாட்டி யாரெல்லாம் சிவபெருமானோட திருப்பாதத்தை அடைஞ்சாங்களோ அவங்க எல்லாருமே பித்ரு தான். இந்த பித்திருக்களுக்கு நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது என்னன்னா, எள்ளும் தண்ணியும் கொடுக்கணும். எள்ளை வந்து ஆள்காட்டி ந விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவில் வச்சு தண்ணியை நிறையா இறைக்கணும். தண்ணியை நிறைய இறைக்கணும். அவங்க பித்ருலோகத்தில் இருக்கிறப்போ ரொம்ப தாகத்தோடு இருப்பாங்க, ரொம்ப பசியோடு இருப்பாங்களாம். நம்ம இங்கே இறைக்கிற தண்ணி தான் அவங்களுக்கு சாப்பாடு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் சொல்லுவாங்க பித்ரு சாபம் கொடுத்துட்டாங்கோ, பித்ரு சாபம் உங்களுக்கு இருக்குது, பித்ரு சாபம் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருக்கள் சாபம் கொடுப்பாங்களான்னு பார்த்தா கொடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா நம்மளோட தாத்தா, நம்மளோட பாட்டி, நம்மளோட அம்மா அப்பா நமக்கு எப்படிங்க சாபம் கொடுப்பாங்கோ? நம்ம வீட்லேயே ஏதாவது அம்மா கூடயோ அப்பா கூடயோ ஒரு தகராறுனா அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க? சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றா கண்ணா, வந்து சாப்பிட்றன்னு தானே சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்மளோட பித்ருக்கள் நம்மளுக்கு சாபம் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக சாபம் கொடுக்க மாட்டாங்க.
அந்த பித்ருக்களுக்கெல்லாம் ஒரு அதிபதி இருக்கார், அவரு தான் பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரன் இவங்க வாடி இருக்கிறத பார்க்குறப்போ அவர் மனம் சகிக்காமல் நமக்கு சாபம் கொடுப்பாராம். ஏன்னா அவர் கரு கருணாகரமூர்த்தி அல்லவா. அவர் முன்னாடி யாராச்சும் வாடி இருக்கிறப்போ அவருக்கு அது பிடிக்காம இருக்கும்ல, கோபம் வரும்ல, அவர் கொடுப்பார்ல. அப்படி நம்மளோட பெரியவங்க, நம்மளோட தாத்தா பாட்டி பசியாலையும் தாகத்தாலையும் இருக்கணுமா? அப்படிலாம் அவங்க இருந்துடக்கூடாதுங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்? தர்ப்பணம் கொடுத்துடணும். ரொம்ப உங்களால் முடிஞ்சால் ரொம்ப பெருசாகவும் கொடுக்கலாம், இல்லையா ஏதாவது ஒரு பிராமணரை வச்சு தெரிஞ்ச மாதிரி சின்ன அளவுலையும் கூட செஞ்சுக்கலாம். சரிங்க, உங்கள் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு கேள்வி வரும். என்னென்னா, இப்போ நம்ம கொடுக்குற இந்த எள்ளும் தீர்த்தம் அவங்களுக்கு எப்படி பிரயோஜனமாக இருக்கும்? அதுதானே. அதுக்கு நம்ம மகா பெரியவா ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. இப்போது நம்ம வந்து நம்மளோட பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம். அவங்க அந்த ஜென்மத்தில், அந்த ஜென்மம் முடிஞ்சு அடுத்த ஜென்மத்தில் ஒரு பிறப்பெடுத்திருப்பாங்க. அப்படி அவங்க பிறப்பெடுத்ததுக்கப்புறம் நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், இந்த எள்ளும் தண்ணியும் அவங்களுக்கு உணவாக போய் சேருமா. எல்லாத்துக்கும் படி அளக்கிற அந்த பரமன் நம்ம கொடுக்குற இந்த எள்ளும் தீர்த்தத்தை அவங்களுக்கு உணவாக மாற்றி கொடுத்துருவார் அப்படின்னு மகா பெரியவா சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி நம்மளோட பித்ருக்களுக்கு அமாவாசை அமாவாசைக்கு எல்லாருமே தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். இந்த வருஷத்துக்கு ஒருக்கா கொடுக்கறது, எங்கள் தாத்தாவோட நினைவு நாள் இன்னைக்கு, நான் இன்னைக்கு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன், அது தர்ப்பணம் கொடுக்கல, நான் வந்து அன்னம் பாலிச்சிட்டேன். அன்னம் பாலிக்கிறது இருக்கிறதுலேயே மிகப்பெரிய தானம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதுலேயும் காட்டிலும் இந்த பெரியவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது. நான் போய் காசியில் பண்ணிட்டேன், ராமேஸ்வரம் பண்ணிட்டேன், இதெல்லாமே இருக்கட்டுங்க, மாதம் மாதம் இது பண்ணணும். இப்படி என்னால் பண்ண முடியலைங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா, பிராமணர்களுக்கு அரிசியும் வேட்டியும் வாழைக்காயும் முடிஞ்சால் ஒரு நூற்றி ஒரு ரூபா வச்சு தானம் கொடுக்கணும். அந்த அளவுக்கும் கூட இல்லைங்கன்னா பக்கத்தில் இருக்கிற மாட்டை போய் வணங்கி அதுக்கு அகத்திக்கீரையெல்லாம் கொடுத்துட்டு அதை ஒரு மூணு முறை பிரதட்சணம் செஞ்சுட்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நினைவு நாளோ வருஷ திதியோ இதெல்லாம் வரப்போ என்ன பண்ணணும்னா, அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணிட்டு கொஞ்சம் தட்சணை வச்சு ஒரு பிராமணரை கூப்பிட்டு கொடுத்துட்டு மாட்டுக்கு அகத்திக்கீரையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணலாம், தவறே இல்லை.
இந்த மகாலய பட்சத்தில் பதினைந்து நாளும் தொடர்ந்து தர்ப்பணம் கொடுக்க முடியலினாலும் முக்கியமான நாட்கள் இருக்குது. மகா அஷ்டமி, மகா பரணி, அப்புறம் மகா நவமி, இந்த மூன்று நாட்களும், அப்புறம் மகாலய அமாவாசை, இந்த நாட்கள்லையும் நம்ம பெரியவங்களை நினச்சி நம்ம திதி கொடுத்துடலாம். அதனால் நம்ம எப்படி இறைவனை வணங்குறோமோ, நம்ம குலதெய்வத்தை வணங்குறோமோ, அதே மாதிரி நம்மளோட பெரியவங்களையும் நம்ம கண்டிப்பாக வணங்கி தான் ஆகணும். நமக்காக முறையிடுறவங்க யாருன்னு பார்த்தா நம்மளோட பெரியவங்க தான். நம்ம இங்கே அவங்களுக்காக இறைக்கிற அந்த எள்ளும் தீர்த்தமும் அவங்க பரமேஸ்வரன்கிட்ட கேட்பாங்க, சுவாமி என்னோட புள்ள என்னதான் கஷ்டத்தில் இருந்தாலும் என்னதான் துயரத்தில் இருந்தாலும் எனக்காக வந்து பண்ணுறான், தேவரீர் அவனை கலங்காமல் பார்த்துக்கங்கோ அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அதனால் நமக்காக அங்கே முறையிடுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குது. அது பசியாலையும் தாகத்தாலையும் வாடிடக்கூடாது. அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய இந்த தர்ப்பணத்தை கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி இந்த மகாலய அமாவாசையில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாலய அமாவாசையில் நம்மளோட பெரியவங்க மட்டும் இல்லாட்டியும் நம்மளோட நர நண்பர்கள், நம்ம வளர்த்தின பிராணி, நம்மளோட உற்றார் உறவினர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்படி ரொம்ப அற்புதமான இந்த பதினைந்து நாட்களில் நம்மளோட பெரியவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. நம்ம தகவல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கியதுவும் உண்மை பொருள் போலும் ஏனத்திரளை இடிமான் கரடி இளவின் இரவின் கண் ஆனத்திரள்வன் தனையும் சாரல் அண்ணாமலையாரை. திருச்சிற்றம்பலம்.